ஒரு மத்திய உள்துறை அமைச்சர் இன்றைக்கு வந்து எவ்வளவு துணிச்சலோடு உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்தார் அப்படிங்கிறது எனக்கு உள்ளபடியே பேர் அதிர்ச்சியாக இருக்கு, வருத்தமாக இருக்கிறது. ஒரு உள்துறை அமைச்சர் அப்படி பேசக்கூடாது. செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தை வந்து பாஜக வந்ததுக்கு அப்புறம் அங்க தொடங்கினாங்க, கொண்டு வந்தாங்கன்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி எட்டு மே பத்தொன்பதாம் தேதி ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இருக்கின்ற பொழுது, இங்கே முத்தமிழர் டாக்டர் கலைஞர் இருக்கின்ற பொழுது சென்னையில் கொண்டு வரப்பட்டது செம்மொழி தமிழாய்வு நிறுவனம்.
அடிக்கல்.
அதை வந்து அவர் வந்து என்ன சொல்றாரு, நாங்க கொண்டு வந்தோங்கிறாரு. நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறார். மரியாதைக்குரிய நம்முடைய நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள் பிரதமராக வருவதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பாகவே எண்பத்தி ரெண்டு மொழிகளில் திருக்குறள் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருந்துச்சு. இந்த ஆண்டு பட்ஜெட்ல தமிழ்நாடு அரசு நூத்தி முப்பத்தி மூன்று லட்சம் ஒதுக்கீடு செய்திருக்கிறது. உலக மொழிகளில் எல்லாம் திருக்குறளை வந்து மொழிபெயர்ப்பு செய்ய பலமுறை அதை செஞ்சுட்டாங்க. அப்புறம் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் தமிழ்நாடு அரசுட்ட, பொறியியல் கல்வியையும் மருத்துவ கல்வியையும் அவரவர் தாய்மொழியில் தாருங்கள் என்று சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறாங்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இங்க கொண்டு வந்துட்டாரு பொறியியல் கல்வியை வந்து முத்தமிழர் டாக்டர் கலைஞர் தமிழில் கொண்டு வந்து விட்டார்.
பொறியியல்.
கொஞ்சம் கூட கூச்சமின்றி எப்படி இவ்வளவு எல்லா டேட்டாவும் இருக்கும்போது எப்படி இப்படி வந்து ஒரு பொய்யை வந்து சொல்லிட்டு கடந்து போக முடியும் தெரியல.
இதெல்லாம் நீங்க பெருந்தன்மையா கண்டுக்கிற கூடாது.
பாத்தீங்களா ஐயா, எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க, எவ்வளவு பெரிய வசனத்தை பேசுறானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை.
பாஜக வந்த பிறகு எல்லா மாநில மொழிகளிலும் மருத்துவ கல்வி வந்துட்டுதா உண்மைக்கு புறமான தகவலா சொல்றாரு. போஜ்புரியில வந்துடுச்சா மருத்துவம்? குஜராத்தி மொழியில இருக்குதா மருத்துவம்? ராஜதானி மொழியில வந்துடுச்சா மருத்துவம்? மராட்டியில கொண்டு வந்துட்டீங்களா மருத்துவத்தை? எப்படி சொல்றீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மத்திய பிரதேசல சொன்னீங்க, ஹிந்தியில கொண்டு வந்தீங்க. இவங்க வேற மொழி என்று சொல்லுதே, இங்கிலீஷ் இல்லாமல் ஹிந்தி மட்டும் தான். இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. அதுக்காக சொல்றேன், பாலிடிக்ஸ்ல ஒன் பிளஸ் ஒன் அப்படிங்கிறது டூ மட்டும் இல்ல, ஜீரோ ஆகலாம், மைனஸ் ஆகவும் ஆகலாம். ஏன் அப்படின்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்து பெற்ற வாக்குகளை விட பாஜக கூட்டணியின்றி அதிமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகள் சற்றே அதிகம். சொன்னது யாரு? மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ஐயோ பாஜக இப்படி பண்ணிருச்சே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார். ஆனால் அதே செந்தில் திராவிட முன்னேற்ற கழகம் குறித்து காங்கிரஸ் பேசியதையெல்லாம் மறந்து விட்டாரா? இதெல்லாம் சொல்ற செந்தில் அதையும் சொல்லணும்ல.
அவர் என்ன நான் சொன்னேன்னு எப்போ சொன்னேன்னு புரியல, அவர் எங்க எதை கேட்டாரு தெரியல. இன்னும் சொல்ல போனா தந்திக்கு வருவதற்கு முன்பாக இன்னொரு தொலைக்காட்சியில் இதே கேள்வி கேட்கப்பட்ட போது மரியாதைக்குரிய சகோதரி கனிமொழி அவர்கள், பார்த்தீர்களா பாஜக எப்படியெல்லாம் எடப்பாடி எப்படியெல்லாம் பாஜக விமர்சித்தார் என்று ஒரு கேள்வி வைக்கப்பட்ட போது கூட நான் என்ன சொன்னேன்னா, இது பாலிடிக்ஸ்ல இருக்குங்க. அப்படி பாத்தீங்கன்னா திமுக அணியில் இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவோ திமுக விமர்சித்திருக்கிறார்கள், காங்கிரஸ் எவ்வளவோ திமுக விமர்சித்திருக்கிறது என்றுதான் சொன்னேன். இங்கேயும் அதைத்தான் நான் பதிவு பண்ணேன். இந்த அலையன்ஸ் ஒரு போட்டியை ஏற்படுத்தக்கூடும் என்றதையும் நான் சொன்னேன். அவர் எதை கவனிச்சாருன்னு தெரியல. நான் என்ன கேட்டேன் அப்படின்னா, மைனாரிட்டிஸ் ஓட்டு சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு வராமல் போனது பாஜக இல்லாததால் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு விழுக்காடு கூடுதலாக வாங்கியதாக எடப்பாடி பழனிசாமி சொன்னார். பாலிடிக்ஸ்ல ஒன் பிளஸ் ஒன் என்பது டூ ஆகவும் ஆகலாம், ஜீரோவாகவும் ஆகலாம், மைனஸ் ஆகவும் ஆகலாம். சோ அதை உறுதியாக சொல்ல முடியாது. பல்வேறு அணிகளாக பிரிந்து திமுகவிற்கு எதிரான வாக்குகள் சிதறாமல் இருப்பது ஒரு விதத்தில் இந்த அணிக்கு பலமாகவும் இருக்கக்கூடும். அதே சமயத்தில் சில பலவீனங்களும் இருக்கிறதுங்கிறத நான் சுட்டிக்காட்டினே தவிர, அண்ணாமலை வந்து அதிமுக என்ன சொன்னார் நான் எங்கேயும் சொல்லவும் இல்லை. ஏன்னா அப்படி பாலிடிக்ஸ்ல எல்லோரும் எல்லோரையும் சொல்லியிருக்கிறார்கள் என்பது எனக்கு நன்கு தெரியும். நாராயணன் திருப்பதி தவறா புரிந்து கொண்டாங்க. நம்முடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டிற்கு வந்து உண்மைக்கு புறமான சொன்ன கருத்துக்கள் நான் சுட்டிக்காட்டினேன். அதற்கு நம்முடைய நண்பர் பதில் சொல்லி தானே நல்லா இருக்கும். நாராயணன் திருப்பதி அதுக்கு பதில் சொல்ல,
ஊழல் பத்தி பேசினார். உங்களுக்கு எல்லாம் தகுதி இருக்காங்க, மத்திய அரசினுடைய திட்டங்களில் ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சிஏஜி சொல்லுச்சு, உண்மைதான். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். ஆனால் அந்த மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்துவது யார் என்றால் மாநில அரசுகள். அப்போ தெளிவா அந்த சிஏஜி அறிக்கையில நடைபெற்றிருக்கக்கூடிய ஊழல்கள் அனைத்துமே மாநில அரசுகளால் நடத்தப்பட்டவை.
எது ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை மாநில அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. ஏழரை லட்சம் எண்கள் வந்து போலி எண்கள் சேர்க்கப்பட்டதாக சொன்னாங்க. ஒரு சாலை அமைப்பதற்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவாச்சு. திட்டமிடப்பட்டது ஒரு தொகை, செலவிடப்பட்டது ஒரு கிலோமீட்டருக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். அது நிதின் கட்கரியின் கீழே இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைத்துறை. அதெல்லாம் மாநில அரசு கையில போடு, ரோடு போடுதா? இந்த மாநில அரசு ரோடு வேற, தேசிய நெடுஞ்சாலை வேற. அது நிதின் கட்கரியினுடைய டிபார்ட்மெண்ட், நேரடியாக ஒன்றிய அரசுடைய டிபார்ட்மெண்ட். அது இல்லாம ஒன்றிய அரசு மீது வைக்கப்பட்ட நேரடி குற்றச்சாட்டுகள் சிஏஜி சொன்னது. அதை மாநில அரசு தலையில வச்சுட்டாரு சார்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற.